Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi பேசலாமா? எஸ், ஏன் நீங்கள் கபடி இதே காணும்னு யோசிச்சிருப்பீங்க. ரைட், நிறைய பேசியாச்சு தமிழ் தலைவாஸை பற்றி. இன்றைக்கி கொஞ்சம் பாட்னா பைரேட்ஸ் நம்ம சுதாகரை பற்றி கொஞ்சம் பேசலான்னு தான். எஸ், என்ன திடீர்னு சுதாகர் நினைப்பீங்க. இன்றைக்கி மேட்ச் இருக்கு இல்லையா, பாட்னா பைரேட்ஸ் வர்சஸ் டபங் டெல்லி. நேற்று ரெஸ்ட்டு, எல்லாருமே ஷிஃப்ட் ஆகி மும்பை வந்துட்டாங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இன்னிலேருந்து மும்பையில் மேட்ச் ஆரம்பிக்க போகுது. இன்றைக்கி ரெண்டு match. First Patna Pirates Dabang Delhi, second match U Mumba and Bangalore Bulls. You மும்பாலே நம்மால் இருக்கார் விஸ்வநாத், உங்களுக்கு தெரியும். ரைட், பாட்னா பைரேட்ஸ் வந்து டெல்லி, அது நடக்கிறபடி நடக்கட்டும். இப்போ சுதாகரோட பர்ஃபார்மன்ஸ் இது வரைக்கும் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துருவோம். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு பூர்த்தி பண்ணியிருக்காரா, எல்லாரும் ஹாப்பியாக, இல்லை ஏதாவது கொஞ்சம் ப்ளஸ்ஸு மைனஸ் என்னென்னு கொஞ்சம் ஆராயுமே. ரைட், நீங்களும் உங்களுக்கு இது இல்லாமல் ஏதாவது விஷயம் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். ரைட், டோட்டலாக இது வரைக்கும் 52 பாயிண்ட் எடுத்திருக்காங்க, இன்க்ளூடிங் டிஃபென்ஸ் பாயிண்ட்டும் சேர்த்து. ரைட்டு பார்த்துட்டுனா 50 பாயிண்ட் நினைக்கிறேன். அண்ட் போதுமா அது 9 மேட்ச் விளையாடிருக்காங்க பாட்னா பைரேட்ஸ். அதில் 8 மேட்ச் இவர் விளையாண்டார். 8 மேட்ச்சில் 52 பாயிண்ட். எஸ், கடற்கடை நீங்கள் ஸ்டாட்ஸ் பார்க்கணுன்னா இவர் ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக விளையாடல. அந்த மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்க 50-28. ரெண்டாவது மேட்ச் விளையாண்டார் குஜராத் ஜெயண்ட்டுக்கு அதில் 6 பாயிண்ட் எடுத்தார். விளையாண்ட ஃபஸ்ட்டு மேட்ச்சில் 33-30 3 பாயிண்டில் ஜெயிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் இருந்தார், 15-20 நிமிஷத்தில் வெளில கூப்பிட்டாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த மேட்ச் பெங்கால் வாரியர்ஸில் தோத்துட்டாங்க. ஆனால் இவர் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டுட் அவுட், 14 பாயிண்ட் எடுத்தார். அதில் 60-42 தோத்தாங்க. பட் 14 பாயிண்ட். அது டிசம்பர் 12 நடந்தது, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. அப்புறம் யூ மும்பாக்கு அப்புறம் 7 பாயிண்ட் எடுத்தார், அதுவும் தோத்துட்டாங்க. அவங்களும் லைனாக 3 தோத்தாங்க. யூ மும்பாக்கு எதிராக இவர் 7 பாயிண்ட் எடுத்தார், அவங்க 42-40 தோத்தாங்க. அப்புறம் வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் எதிராக 3 தான் எடுக்க முடிஞ்சது இவரால், அதுவும் தோத்தாங்க 29-28 க்ளோஸ் விக்டரி. இந்த 3க்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஜெயிச்சது வந்து சென்னை கூட, தமிழ் தலைவாஸ் கூட 11 பாயிண்ட் எடுத்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர் 10 அந்த மேட்ச் ஜெயிச்சாங்க 46-33, ஒன் சைடாக 13 இதில் தோத்துது தமிழ் தலைவாஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புனேரி பல்தனுக்கு எதிராக 5 பாயிண்ட் எடுத்தார், ஆனால் தோத்துட்டாங்க 46-28. புனேரி பல்தன் உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய டிஃபெண்டர்ஸ்லாம் இருக்காங்க அங்கே. ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக 5 எடுத்தார், அதுவும் ஜெயிச்சிட்டாங்க. யூபி யோதாக்கு எதிராக 1 பாயிண்ட் தான் எடுத்தார். கடைசியாக விளையாண்ட மேட்ச் ஜனவரி 1, கிட்டத்தட்ட 5 நாள் ஆகுது. 48-41 ஜெயிச்சாங்க யூபி யோதாக்கு எதிராக. ஸோ மொத்தமாக இவர் பார்த்தீங்கன்னா இவர் 6 மேட்ச்சில் 25 பாயிண்ட்டும் 2 மேட்ச்லேயே சூப்பர் 10 எடுத்துட்டார். அந்த மேட்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 பாயிண்ட்டு. அந்த தமிழ் தலைவாஸுக்கு எதிராக 11, பெங்கால் வாரியர்ஸுக்கு எதிராக 14, பார்த்தீங்கன்னா 25 பாயிண்ட் நவுத்துனீங்கன்னா பாக்கி 6 மேட்ச்சில் 27 பாயிண்ட்டு தான். இது கம்மியாக ஜாஸ்தியாக என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும். பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆகுதா இல்லை என்னன்னு. பட் என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து இவங்களில் வந்து மெயின் ரைடர் சச்சின் தான். அவர் 89 பாயிண்ட்ஸ் எடுத்துட்டார். 9 மேட்ச் விளாண்டு த்ரூ அவுட் எல்லா மேட்சும் விளாட்றாரு, ஃபுல்லாக வேறு விளாட்றாரு, உங்களுக்கு தெரியும். இவர் செகண்டரி ரைடரை தான் கன்சிடர் பண்ணுறாங்க. திடீர்னு மஞ்சித் வந்துட்டார் செகண்டரி ரைடராக, அவரும் 51 பாயிண்ட் தான் 8 மேட்ச்சில். சுதாகர் 52.8. ஸோ சுதாகர் அண்ட் மஞ்சித் இவங்கள தான் மாற்றி மாற்றி அனுப்புகிறாங்க. அது ஒரு காரணம்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக விளையாடி இவரு 75 பாயிண்ட்ஸ் கிட்ட வந்திருப்பார்.
ஏன்னா இப்போ டாப் 5 பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஷ்வால் தான் நம்பர் 1ல இருக்கார் இப்போ அஸ் ஆஃப் now. இத்தனை மேட்ச் 50க்கு மேலே மேட்ச் முடிஞ்சு இல்லையா, அதில் அர்ஜுன் தேஷ்வால் 92 பாயிண்ட்டு. செகண்ட் வந்து மணிந்தர் சிங் 90 பாயிண்ட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா சச்சின், இவங்க டீமு 89 பாயிண்ட்டு. நாலாவது பார்த்தீங்கன்னா பர்தீப் நர்வால் 87 பாயிண்ட். அவரும் on and off on and off தான் இருக்கார், உங்களுக்கு தெரியும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இவர் 86 பாயிண்ட், யூபி தான் சுரேந்தர் கில், our on and off on and off injury. ஆனால் இவங்க எல்லாமே பிரைமரி ரைடு. செகண்டரி ரைடராக இவர் சுதாகர் விளாட்றது ஒரு காரணமாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்லேயே எல்லாரையும் அவரை பார்த்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டான், இவர் யாருப்பா என்ன பிளேயர் நமக்கு தெரியும், அவர் எவ்வளோ பிரமாதமான பிளேயர். ஏன்னா நம்ம பள்ளி டச்சுக்கு விளையாடுறதாகட்டும், தமிழ்நாட்டுக்கு விளையாடுறது, டொமஸ்டிக் விளையாடுறது இல்லை. பட் அந்த மற்றவங்களுக்குலாம் தெரியாது இல்லையா, எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க யாருப்பா அதுன்னு. இல்லை அவர் மார்க் பண்ண ரெடி ஆகிட்டாங்களா, இவரை இப்படி தான் டேக்கிள் பண்ணோம், இந்த இடத்துல இன்னும் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண அவர் அவுட் பண்ணலான்னு யோசிச்சிட்டாங்களா என்னன்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இப்போ இவங்களுக்கு சச்சின் 89 பாயிண்ட்டு, சுதாகர் 52 பாயிண்ட், மஞ்சித் 51 பாயிண்ட், பாட்னா பைரேட்ஸுக்கு மட்டுமே சொல்கிறேன். ஸோ செகண்டரி ரைடர்லேருந்து ஃபஸ்ட் ரைடராக ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், 1-2 சீசன் ஆகும். எடுத்தோன்னா ஃபஸ்ட்டு சீசன்லேயே நம்ம எதிர்பார்க்க முடியாது. பட் அவருக்கு எல்லா பொட்டன்ஷியலும் இருக்குது. அண்ட் அவரோட சுறுசுறுப்பு ஆகட்டும். நிறைய பேர் வந்து ஸ்பாட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் பார்த்தீங்களா சார், 7 பேர் இருக்கும்போது ஈஸியாக பாயிண்ட் எடுத்துறாரு, சூப்பர் டேக்கிள் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. அது நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்க? அதை அது கரெக்டு தானா? இல்லை அவரோட பாயிண்ட்ஸ் எல்லாம் மேஜராக 7 பேர் இருக்கும்போது 6 பேர் இருக்கும்போது தான் வருதா, சூப்பர் டேக்கிள் பண்ணிடுறாங்களா அவரை, அந்த இடத்துல அவரால் எடுக்க முடியலையா என்ன நீங்கள் தான் சொல்லணும். ஆனால் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு நல்லா தெரியும், 300க்கு மேலே எடுத்தார் அவர் யுவா கபடிலேயே. Tall, lean, very fit person, bonus பாயிண்டில் ஈஸியாக எடுக்கலாம் அந்த அளவுக்கு. அந்த டிஃபென்ஸ்லேயும் இவர் ரொம்ப யூஸ்ஃபுல், சுறுசுறுப்பாக இருப்பார். இன்னொரு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸில் இப்போ இந்த செயின் டேக்கிள் அப்போ இன்னொருத்தர் லாபி விட்டு வெளில போகக்கூடாதுன்னு அவங்களே வேறு நிறைய வாட்டி காப்பாற்றிருக்கேன் நான் பார்த்துருக்கேன். அண்ட் அதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன். ஒரு வாட்டி பர்தீப் நர்வாலே வெளில அனுப்பிச்சி விட்டாருன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த இதில் லாபியை விட்டு வெளியில் ரைடு எடுக்கும்போது. அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குது. சூப்பர் பிளேயர் தான். ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் தான், நான் போக போக பார்ப்போம். கிட்டத்தட்ட பாதி மேட்சஸ் விளையாண்ட மாதிரி ஆயிடுச்சு. 9 மேட்ச் விளையாட்டாங்க, இன்னும் 13 மேட்ச் தான் இருக்குது. எத்தனை மேட்ச் விளையாட போகிறாங்க, எத்தனை மேட்ச்சில் எவ்வளோ சான்ஸ். ஆனால் அவங்க கோச்சும் கேப்டனும் சொன்னாங்க ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், சுதாகர் நாங்கள் 1.5 மாதம் ப்ராக்டிஸ்லேயே பார்த்தோம், ப்ரீ செஷனில் சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பிரமாதப்படுத்திட்டாரு அவர், நாங்கள் கண்டினியூ விளையாட வைப்போன்னு. ஸோ கிராஜுவலாக கொண்டு வந்து ஒரு மெயின் ரைடராக நெக்ஸ்ட் சீசன், அதுக்கு அடுத்த சீசன் வரலாம்னு நினைக்கிறேன். தெரியல, உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒப்பீனியன் டிஃபர்ஸ், it matters. உங்களுக்கு நிறைய தெரியும் கபடி பற்றி, நானும் நிறைய தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், இன்றைக்கி மேட்ச் இருக்குது, பாட்னா பைரேட்ஸோட டபாங் டெல்லி. ஞாயிற்றுக்கிழமை தான் தமிழ் தலைவாஸோட மேட்ச், புனேரி பல்தன் கூட சியானே. அதை பற்றின ஸ்டாட்ஸ் நேற்றே போட்டுட்டோம், இன்னும் இருக்க ப்ரிவியூ அண்ட் ஸ்டார்டிங் செவன்லாம் பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு தான் சுதாகர் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? இதுவரை சுதாகர் சோஃபார் அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பொறுமையாக தந்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.